இந்தியாவுக்கு ஆதரவாக ட்ரம்ப் முக்கிய முடிவு. முதல் சந்திப்பு இந்தியாவுடன். அமெரிக்காவுக்கு ரகுராம் ராஜன் வார்னிங். ஹிஸ்புல்லா தலைவர் அவுட். இஸ்ரேல் கைவரிசையா?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இந்தியாவுக்கு ஆதரவாக முக்கிய முடிவை எடுத்திருக்கிறாரே ட்ரம்ப்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு மிகவும் திறமையான வெளிநாட்டவர்களின் பங்களிப்பு தேவை என்பதால் H1B visa நடைமுறையை நிறுத்த விரும்பவில்லை என்று புதிய அதிபராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இது இந்தியாவுக்கு நல்ல செய்தியாகும். திறமையானவர்கள் தேவை என்றால் இந்தியா தேவை என்று பொருள். அமெரிக்க அதிபராக திங்கட்கிழமை பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் செவ்வாய்க்கிழமை ஆரக்கிள் நிறுவனத்தின் CTO Larry Ellison, SoftBank CEO Masayoshi Son, OpenAI CEO Sam Altman ஆகியோரை சந்தித்தார். அதன் பின்னர் அவர்களோடு சேர்ந்து வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது டொனால்ட் ட்ரம்ப் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். H1B visa மூலம் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அமெரிக்காவுக்கு வருவது தொடர்பாக முன்வைக்கப்படும் வாதத்தின் இரண்டு பக்கங்களையும் பார்க்க விரும்புகிறேன். H1B visa திட்டம் குறித்து நான் நன்கு அறிவேன். H1B visa திட்டம் விதிவிலக்கான திறமைகளை அமெரிக்காவுக்கு கொண்டு வருவதற்கான முக்கிய வழியாக உள்ளது.
I also like very competent people coming into our country, even if that involves them training and helping other people that may not have the qualifications they do. But I don't want to stop. And I'm not just talking about engineers. I'm talking about people at all levels. We want competent people coming into our country. And HB1, I know the program very well. I use the program.
அமெரிக்காவுக்கு திறமை வாய்ந்த இளைஞர்கள் தேவை. நான் பொறியாளர்களை பற்றி மட்டும் பேசவில்லை, எல்லா மட்டத்திலும் உள்ள மக்களை பற்றி பேசுகிறேன். மதுபானம் சார்ந்த நிபுணர்கள் மட்டுமல்ல, வெயிட்டர்களில் கூட சிறந்த நபர்களை நாம் பெற வேண்டும்.
Even waiters, high quality waiters, you got to get the best people. Now, then you go into people like Larry, and he needs engineers, and Masa needs, and this gentleman needs engineers like nobody's ever needed engineers, right? So we have to have the quality people coming in. Now,
திறமை வாய்ந்த மக்கள் உள்ளே வர வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது வணிகத்தை நாம் விரிவுபடுத்துகிறோம். நான் உண்மையில் உணர்வது என்னவென்றால், திறமையான மக்கள், சிறந்த மனிதர்கள் நம் நாட்டுக்குள் வர அனுமதிக்க வேண்டும் என்பதுதான். H1B visa திட்டத்தின் மூலம் நாங்கள் அதை செய்கிறோம். எனவே திறமையானவர்கள் அமெரிக்காவுக்கு வர வேண்டும் என்பதே என் விருப்பம்.
by doing that, we're expanding businesses, and that takes care of everybody.
So I'm sort of on both sides of the argument, but what I really do feel is that we have to let really competent people, great people come into our country, and we do that through the H-1 program.
Elon Musk, Larry Masayoshi போன்றவர்களின் விருப்பமும் அதுதான் என்று கூறினார் டொனால்ட் ட்ரம்ப். H1B visa என்பது திறமையான வெளிநாட்டவர்களை அமெரிக்காவில் நுழைய அனுமதிக்கும் தற்காலிக ஏற்பாடாகும். 72% H1B விசாக்களை இந்தியர்கள் தான் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விசா ஆரம்பத்தில் 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படலாம். சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியதிலிருந்து H1B visa பற்றிய விவாதம் அதிகரித்தது. தற்போது இந்த விஷயத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கிறார் ட்ரம்ப்.
ட்ரம்ப் நிர்வாகத்தின் முதல் சந்திப்பு இந்தியாவுடன் அமைந்துள்ளதே.
டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் இந்தியாவுக்கு அமெரிக்கா அளிக்கும் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோர் தங்களின் முதல் இருதரப்பு சந்திப்பை, அதாவது பைலேட்ரல் டாக்கை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் நடத்தினர். இது இந்தியாவுக்கு ட்ரம்ப் கொடுக்கும் அதிமுக்கியத்துவத்தை உலகுக்கு உணர்த்தியது. அமெரிக்க அரசின் அழைப்பின் பேரில் ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு சென்ற ஜெய்சங்கர் தற்போது வாஷிங்டனில் உள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவியேற்றுள்ள மார்க்கோ ரூபியோ தான் பதவியேற்ற ஒரு மணி நேரத்துக்குள் தனது முதல் இருதரப்பு சந்திப்பை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடன் நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகின் பழமையான மற்றும் மிகப்பெரிய 2 ஜனநாயக நாடுகளை பிரதிநிதித்துவம் செய்யும் இந்த சந்திப்பு அமெரிக்க வெளியுறவுத்துறை தலைமையகத்தில் நடைபெற்றது. பேச்சுவார்த்தை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்தது. இந்த சந்திப்பில் இரு நாட்டு உறவுகள் தொடர்பாக இருவரும் விரிவான ஆலோசனை நடத்தினர். அப்போது அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் வினய் குவாத்ரா உடன் இருந்தார். அமெரிக்காவில் புதிதாக பதவியேற்கும் எந்த ஒரு அரசும் பாரம்பரியமாக அண்டை நாடுகளான கனடா, மெக்சிகோ அல்லது நேட்டோ நாடுகளின் பிரதிநிதிகளை சந்திப்பதே வழக்கம். இதற்கு மாறாக இந்திய அமைச்சருடன் தனது முதல் சந்திப்பை நடத்த மார்க்கோ ரூபியோ முடிவு செய்தது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் பதிவிட்ட ஜெய்சங்கர், அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சராக ரூபியோ பதவியேற்ற பிறகு அவரது முதல் இருதரப்பு சந்திப்பில் அவருடன் பேசியதில் எனக்கு மகிழ்ச்சி. இந்த சந்திப்பில் இரு நாடுகளின் விரிவான இருதரப்பு உறவு குறித்து விவாதித்தோம். இந்திய உறவின் ஆழமான ஆதரவாளராக ரூபியோ இருந்து வருகிறார். பிராந்திய மற்றும் உலகளாவிய பிரச்சனைகள் குறித்து கருத்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம். இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்த அவருடன் நெருக்கமாக பணியாற்றுவதை எதிர்நோக்கி இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். ரூபியோ ஜெய்சங்கருக்கு இடையிலான சந்திப்பை தொடர்ந்து குவாட் வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது.
ட்ரம்ப் அதிபரான பிறகு நடைபெற்ற முதல் கூட்டம் இதுவாகும். இதில் ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்னி வாங், ஜப்பான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இவாயோ தகேஷி ஆகியோருடன் மார்க்கோ ரூபியோவும் ஜெய்சங்கரும் ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடித்தது. ட்ரம்ப் பதவியேற்ற அடுத்த சில மணி நேரத்தில் குவாட் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது முக்கியத்துவம் பெற்றுள்ளது என ஜெய்சங்கர் தனது எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்விரு கூட்டத்துக்கு பிறகு வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவின் புதிய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸை சந்தித்தார் ஜெய்சங்கர். தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக மைக் வால்ஸ் பதவியேற்ற பிறகு அவரது முதல் சர்வதேச சந்திப்பு ஜெய்சங்கருடனான சந்திப்பு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஜெய்சங்கர் தனது எக்ஸ் பதிவில், பிற்பகலில் வால்ஸை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி. இந்த சந்திப்பில் உலகளாவிய ஸ்திரத்தன்மை, செழிப்பை மேம்படுத்துவது பற்றியும் பரஸ்பர நலனை உறுதிப்படுத்த இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்த வேண்டியது குறித்தும் விவாதித்தோம் என்று கூறியிருக்கிறார். அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் 56வது சபாநாயகர் மைக் ஜான்சன், செனட் பெரும்பான்மை தலைவர் ஜான் துனே, FBI இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள காஷ் பட்டேல் ஆகியோரையும் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். ட்ரம்ப் பதவியேற்பு நிகழ்ச்சியில் ஜெய்சங்கருக்கு முதல் வரிசையில் முதலிடம் ஒதுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
ட்ரம்ப் மோடி சந்திப்பு எப்போது?
குவாட் அமைப்பில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் தலைவர்களுக்கான உச்சி மாநாடு ஏப்ரல் மாதம் இந்தியாவில் நடைபெற உள்ளது. இதில் குவாட் அமைப்பில் இடம்பெற்றுள்ள அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் நாட்டு தலைவர்கள் பங்கேற்பர். எனவே ட்ரம்பும் பங்கேற்பார். அப்போது மோடிக்கும் ட்ரம்புக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கள் சந்திப்பின் போது வரி விதிப்பு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இரண்டு தலைவர்களும் பேச்சுவார்த்தை நடத்துவர் என்றும் அமெரிக்க முதலீடுகளை ஈர்ப்பதில் மோடி அக்கறை காட்டுவார் என்றும் வெளியுறவுத்துறை அதிகாரிகள் நம்புகின்றனர். இந்த சந்திப்புக்கான ஏற்பாடுகளை செய்ய இருதரப்பு தூதரக அதிகாரிகளும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். அதிபர் ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் பங்கேற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த சந்திப்புக்கான பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து பேசிய போது மோடி ட்ரம்ப் நேரடி சந்திப்பை ஜெய்சங்கர் வலியுறுத்தி இருக்கக்கூடும். அதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
ட்ரம்பை கனடாவும் ரகுராம் ராஜனும் எச்சரித்துள்ளனரே.
கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்காவுக்கு எரிபொருள் வழங்குவதை நிறுத்துவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை கனடா எச்சரித்துள்ளது.
எங்களது எரிபொருளை நம்பித்தான் அமெரிக்கா இருக்கிறது. அப்படி இருக்க அமெரிக்கா எங்கள் மீது கூடுதல் வரி விதிப்பது சரியாக இருக்காது. அப்படி விதித்தால் கனடாவின் எரிபொருளை அவர்கள் வாங்க முடியாது. வேண்டுமானால் ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்கிக் கொள்ளட்டும் என்று கனடா தெரிவித்திருக்கிறது. எரிபொருள் விஷயத்தில் யாரை நம்பி யார் இருக்கிறார் என்பதை பார்த்து விடுவோம். 2024 ஒரு நாளுக்கு சுமார் 2.76 மில்லியன் பீப்பாய் கச்சா எண்ணெயை கனடாவிலிருந்து இறக்குமதி செய்தது அமெரிக்கா. இது அமெரிக்க கச்சா எண்ணெய் இறக்குமதியில் 60% ஆகும். 2024 ஒரு நாளைக்கு சுமார் 7.1 பில்லியன் கன அடி இயற்கை எரிவாயுவை கனடாவிலிருந்து இறக்குமதி செய்தது அமெரிக்கா. 2022ஆம் ஆண்டு 53 டெரோவாட் மின்சாரத்தை கனடாவிலிருந்து இறக்குமதி செய்தது அமெரிக்கா. எனவே மின்சாரம், கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு போன்ற அவசிய தேவை அனைத்துக்கும் கனடாவை சார்ந்திருக்கிறது அமெரிக்கா. இதற்கிடையில் கனடா மீதான வரி விதிப்பு தொடர்பாக பொருளாதார நிபுணர் ரகுராம் ராஜன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். கனடா மீதான வரி உயர்வு அமெரிக்காவுக்கு எதிர்பார்த்த பலனை தராது. செலவு குறைகிறது என்பதால் தான் பொருட்களை அமெரிக்காவுக்கு வெளியே உற்பத்தி செய்து அவற்றை இறக்குமதி செய்து கொள்ளுகிறது அமெரிக்கா. அப்படி இருக்க இறக்குமதியாகும் சரக்குகளின் மீது கூடுதல் வரி விதித்தால் அந்த கூடுதல் வரி விதிப்பு பொருட்களின் விலையில் ஏற்றப்பட்டு வாடிக்கையாளரின் தலையில் கட்டப்படும். இதனால் விலைவாசிதான் உயரும். சர்வதேச வரி உயர்வு அமலுக்கு வந்தால் அது மற்ற நாடுகளில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்வதை பாதிப்பதுடன் அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்ய வேண்டிய நிர்பந்தத்தை அதிகரிக்கும். இதனால் உற்பத்தி செலவு பல மடங்கு அதிகரிக்கும். சீனா உள்நாட்டு உற்பத்திகளை ஊக்குவிக்கிறது என்றால் அது அவர்களுக்கு கையடக்க செலவாக இருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கு உள்நாட்டு உற்பத்தி என்பது செலவு பிடித்த விஷயமாகும். அங்கு குறைந்த செலவில் எதையும் செய்ய முடியாது. எனவே ஒரே இரவில் வரி விதிப்பை ட்ரம்ப் அதிகரித்தால் அது எப்படி உலக நாடுகளை பாதிக்கிறதோ அதுபோல அமெரிக்காவையும் பாதிக்கும் என்று எச்சரித்திருக்கிறார் ரகுராம் ராஜன்.
ஹிஸ்புல்லா தலைவரை போட்டு தள்ளியிருக்கிறார்களே, இஸ்ரேல் கைவரிசையா?
கிழக்கு லெபனானின் பெக்கா பள்ளத்தாக்கு பகுதியில் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் மூத்த தலைவரும் உள்ளூர் தளபதியுமான ஷேக் முகமது அலி ஹமாடி நேற்று முன்தினம் மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இது குறித்து இஸ்ரேல் டைம்ஸ் நேற்று வெளியிட்ட செய்தியில், மேற்கு பெக்கா மாவட்டத்தில் மச்காரா பகுதியில் ஹமாடி தன் வீட்டுக்கு அருகில் துப்பாக்கியால் 6 முறை சுடப்பட்டார் என்று தெரிவித்திருக்கிறது.
இதில் காயமடைந்த ஹமாடி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். என்றாலும் அவர் சிறிது நேரத்தில் உயிரிழந்தார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையிலான 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவதற்கு சில நாட்களே உள்ள நிலையில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வரும்போது ஹமாடியும் முடிவுக்கு வந்திருக்கிறார். ஹமாடியின் கொலைக்கு பின்னால் இஸ்ரேல் இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுந்தாலும் பல வருட குடும்ப சண்டையும் காரணமாக இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகிறது. அதே நேரம் அமெரிக்காவின் FBIயும் ஹமாடியை வேட்டையாட துடித்துக் கொண்டிருந்தது என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏத்தன்ஸ் நகரிலிருந்து ரோம் நோக்கி 153 பயணிகளுடன் சென்ற ஒரு விமானத்தை கடத்தியதற்காக அமெரிக்க விசாரணை அமைப்பான FBIயின் தேடப்படும் பயங்கரவாதிகள் பட்டியலில் ஹமாடியும் இருந்தார். எனவே ஹமாடி கொலைக்கு பின்னால் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா அல்லது குடும்ப சண்டை காரணமாக இருந்திருக்கலாம். இது குறித்து லெபனான் புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேல் தனது படைகளை ஜனவரி 26ஆம் தேதிக்குள் தெற்கு லெபனானிலிருந்து திரும்ப பெற வேண்டும். இஸ்ரேல் எல்லையிலிருந்து லிட்டானி ஆற்றின் வடக்கே ஹிஸ்புல்லா பின்வாங்க வேண்டும். ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலில் இதுவரை இஸ்ரேல் தரப்பில் 130 பேரும் லெபனான் தரப்பில் 3700 பேரும் உயிரிழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.